இப்போ அவர் டெத்தில் வந்து இப்போ தற்போது வரைக்கும் எப்படி டெத் அப்படிங்கிறது வந்து எந்த ஆட்சி வந்தாலும் உண்மையிலே வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது அது வந்து காவல்துறையினருக்கு வந்து எல்லா காவல்துறையும் நம்ம வந்து குறை சொல்ல முடியாது அப்படின்னா நாட்டில் மக்கள் யாரும் நம்ம வாழ முடியாது ஒரு சில காவலர்கள் மேல் அதிகாரிகளுடைய ஒரு சில பிரெஸரால்லாம் இந்த விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி முதல்வரே இதில் முதல்வர் வந்து என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு இவங்க நினைக்காங்கன்னு தெரில உண்மையிலே எனக்கு வந்து இந்த நடவடிக்கில் வந்து எங்களுக்கு வந்து மக்களுக்கு எனக்குன்னு இல்லை மக்களுக்கு முழு மனசோட எல்லாரும் இதை வரவேற்கிறார் ஏன்னா அவர் வந்து எப்படின்னா உடனடியாக சிபி விசாரணைக்கு வந்து கொடுத்துருக்காரு ஏன்னா மத்தியில் உள்ள மத்திய அரசு வந்து என்றைக்குமே திமுக அரசாங்கத்துக்கு வந்து இப்போ வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்காது அப்போ சிபிஐ நினைச்சா என்னனாலும் பண்ணலாம் அதெல்லாம் தெரிஞ்சுதான் இது இந்த விஷயத்தில் நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி சிபிஐ விசாரணைக்கு அவர் உத்தரவு விட்டுருக்காரு பிறந்தவங்களுக்கு அதனால் அவரை அவரை வந்து குறை செல்வதிலேயோ இனி விசாரணை வந்து மத்திய அரசு தான் பார்க்கணும் ஏன்னா இது பீச்சு இது வந்து சிபிஐ கையில் போயிட்டு அப்படிங்கிற நியாயமான நல்ல முடிவை எடுத்திருக்காருன்னு தான் நான் இதில் நினைக்கிறேன் அந்த காவலர்கள் மீது உண்மையிலே தப்பு பண்ண காவலர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கும் அவங்களுக்கு சிறை தண்டனை வாங்கி கொடுப்பாங்கிறதுல எந்த மாற்றத்தில் ஏற்கனவே ஜெயராஸ் பினிக்ஸ் அவர்களுடையிலையும் இருக்குது அதனால் இன்னொன்று என்னன்னா ஒரு காவலர் காவல் நிலையத்தில் யாராவது ரெண்டு பேர் பண்ணுற தப்புல அந்த காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அன்னைக்கு பணியில் அமைத்து வந்து இருந்த அத்தனை காவலர்களையும் வந்து தண்டிக்கப்படும் சூழ்நிலாம் வருது இதையும் வந்து அரசாங்கம் வந்து வந்து கவனிக்கணும் ஏன்னா எல்லாரும் குற்றவாளிகள் கிடையாது அப்படிங்கிறத நம்ம வந்து ஏன்னா யாராவது ரெண்டு மூணு பேர் பண்ணுற தப்பு மொத்தவருடைய வாழ்க்கையே அழியுது அதையும் வந்து அரசாங்கம் வந்து பரிசீலிக்கணும்னு நினைக்கிற அஜித்குமார் சாவுக்கு காரணமான அந்த காவலர்கள் மீது கடும் நடவடிக்கை வந்து சிறையை விட்டு அவர்களை வெளியிடக்கூடாது தான் எங்களுடைய மனநலமை